சோ வணக்கம் மக்களே. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட பொறுத்தவரைக்கும் யாரையோ ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு யாரையோ பிடிச்சி கும்மு கும்முன்னு கும்முன மாதிரி இருக்கு ப்ரோ. ஓப்பனா சொல்ல போனா இவங்க சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்கு கானா வினோத்தை பிடிச்சி அடியடி நடிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. எனக்கு புரியவே இல்லை. நேத்துக்கான எபிசோட்ல சாண்ட்ராக்கான நிறைய டாபிக் அட்ரஸே பண்ணல ப்ரோ. நிறைய டாபிக் இல்ல. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை கரெக்டா இவங்க அட்ரஸே பண்ணல. ஏன்னா சாண்ட்ரா இந்த வாரம் ஃபுல்லா ஏகப்பட்ட சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சம்பவத்தெல்லாம் எடுத்து பிரிச்சு பிரிச்சு அடிச்சாலே சாண்ட்ரா ஃபுல்லா எக்ஸ்போஸ் ஆயிருவாங்க. ஆனா அந்த சம்பவத்தெல்லாம் எடுத்து பேசாம வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு சொல்லிட்டு ஏதோ வெள்ளிக்கிழமை இந்த பெட்டிக்கு சண்டை போட்ட விஷயத்தை எடுத்து போட்டு ஏன் இப்படி சண்டை போட்டீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, இவங்கெல்லாம் என்ன உங்க வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களா, இது என்ன உங்க வீடான்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா அடிச்சு போட்டு போயிட்டாங்க ப்ரோ. அதுவும் ரோஸ்ட் எல்லாம் இல்ல, ரோஸ்ட் மாதிரியே தெரியல, சும்மா பேசணும் மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே பேசிட்டு அப்படியே ரீகேப் பண்ண மாதிரி எல்லா விஷயத்தையும் ரிட்டன் எடுத்து பேசிட்டு கிளம்பிட்டாங்க ப்ரோ. அப்படி பேசிட்டு கிளம்புனது மட்டும் இல்லாம அந்த விஷயத்தை மறைக்கிறதுக்கு கானா வினோத்தை பிடிச்சு போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குது ப்ரோ. சேந்தனுக்கான அந்த ஹோஸ்டிங் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கு. ஒரு சின்ன மிஸ்டேக் இல்ல, ஏகப்பட்ட மிஸ்டேக் இருக்கு. ஆனா அண்ணன் வந்து ஒருத்தருக்கான பிரச்சனை அட்ரஸ் பண்றதுல பெரிய மிஸ்டேக் இருக்கு. அண்ணன் என்ன பண்றாங்கன்னா ஒருத்தரை எழுப்பி ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க வேற ஒருத்தன் தப்பு பண்ணிருப்பான். அந்த தப்ப பார்த்த நபரா இருப்பான். தப்ப பண்ணவனை விட்டுட்டு தப்ப பார்த்த நபரை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட்ல கானா வினோத்தை எப்படி அட்ரஸ் பண்றாங்க, கானா வினோத்துக்கான கேப்டன்சி சரியில்லை, கானா வினோத் இந்த வீடை சுத்தமா வச்சுக்கல, வீடை சுத்தமா இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் கானா வினோத்திட்ட போய் சொன்னா கூட அவர் ரொம்ப ரூடா தான் நடந்துக்கிறாரு தவிர யார் கிளீன் பண்ணணுமோ அவங்கள கூட்டு வந்து கிளீன் பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்டா வைக்கிறாங்க. அப்ப கானா வினோத் அதுக்கு ரொம்ப தெளிவா பதில் சொல்றாரு. இங்க பாருங்க, ரூம் கிளீனா தான் இருந்துச்சு, வீடு கிளீன், இங்க பாருங்க இங்க பாருங்க சார், வீடு கிளீனா தான் இருந்துச்சு, ஓகேவா, வீடு கிளீனா தான் இருந்துச்சு, கிச்சன் கிளீனா தான் இருந்துச்சு. என்கிட்ட சொல்லும் போது கிளீனா இருக்கு, திடீர்னு பார்த்தா குப்பை இருக்கு. அது எப்படி வந்து அது எப்படி அங்க குப்பை வருதுன்னு தெரியல, ஆனா குப்பை வந்துருது. அந்த குப்பையை பெருக்கிறதுக்கும் நான் போய் ரிட்டர்ன் கூப்பிடுறேன், கிளீனிங் டிபார்ட்மெண்ட் போய் நான் கூப்பிடுறேன். ஆனா கிளீனிங் டிபார்ட்மெண்ட் எனக்கு கரெக்டா ஒத்துழைக்க மாட்டேங்காங்க. அவங்க சரியா வந்து வேலை பார்க்க பார்க்க அவங்க சரியா வந்து வேலை பார்க்க மாட்டேங்காங்க. பத்து பதினோரு தடவை கூப்பிட்டாதான் வந்து பண்றாங்க, அதுவுமே தெளிவா பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு கானா வினோத் அவர் தரப்பு நியாயத்தை சொல்லிட்டாரு. அப்ப இங்க யாரு வேலை செய்யல? உண்மையா வேலை செய்யாதது விஜே பாருவும் சாண்ட்ராவும் தானே. இவர் அவருக்கான வேலையில கரெக்டா தானே இருந்திருக்காரு. இவருக்கான வேலை என்ன? தலை தலைப்பொறுப்புல இருந்து இவர் என்ன பண்ணணும்? வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே வேலை வாங்கணும். வேலை வாங்கணும் மீன்ஸ் அவங்கள்ட்ட போய் சொல்ல மட்டும் தான் முடியும். மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்ட மாதிரி பார்வதிக்கு மூக்கணாங்கயிறு போட்டோன்னு இழுத்துட்டு வந்து வேலை வாங்க முடியாது, அப்படி பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது கானா வினோத் ரொம்ப தெளிவா சொல்றாரு, பார்வும் சரியா வேலை பார்க்கல, சாண்ட்ரா வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க பார்வை கரெக்டா அட்ரஸ் பண்ணணும். ஆனா நீங்க பார்வை கரெக்டா அட்ரஸ் பண்ணீங்களா? எனக்கு தெரிஞ்சு நீங்க பார்வை கரெக்டா அட்ரஸ் பண்ணல. பார்வை கரெக்டா அட்ரஸ் பண்ற மாதிரி போனீங்க, ஓகேவா? பாருகிட்ட கரெக்டான டாபிக்ல போனீங்க, கரெக்டா கொஸ்டின் கேட்டீங்க. வார வாரம் இதே தப்பா தான் நீ பண்ணிட்டு இருக்க, உன்னை வச்சு நாங்க என்னதான் பண்றது, உனக்கான மிஸ்டேக் எடுத்து ஒரு ஒரு எபிசோட ஓட்டலாம் போலன்னு சொல்லிட்டு கரெக்டான வேலை போனீங்க. ஆனா அந்த அந்த இடத்த அப்படியே கட் பண்ணிட்டு திருப்பி எப்படி நீங்க வினோத் கிட்ட வரலாம்? திருப்பி திருப்பி நீங்க எப்படிங்க வினோத் கிட்ட வரலாம்? வினோத் என்ன தப்பு செஞ்சாருன்னு இவ்வளவு அடி. நேத்துக்கான எபிசோட் ஏதோ வாண்டடா வினோத் அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சிருக்காங்க ப்ரோ. சத்தியமா என்னால ஏத்துக்க முடியல. இது ஆக்சுவலா ஹோஸ்டிங் மாதிரியே தெரியல, இது ஏதோ ரிவெஞ்ச் எடுத்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் தான் நமக்கான வீடியோ பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் சாண்ட்ராக்கான டாபிக்ல வரேன். சோ சாண்ட்ரா இந்த வாரம் அவ்வளவு சம்பவங்களை பண்ணி வச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள அவ்வளவு பேர் மேல ஃபேக்கா அலிகேஷனை தூக்கி போட்டிருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சேதனை பேசினாங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. கனி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து சாண்ட்ரா கிட்ட அவ்வளவு பெரிய சண்டை போட்டிருக்காங்க. காரணம் என்ன? கனி மேல ஒரு ஃபேக்கா ஒரு அக்யூசேஷனை தூக்கி வச்சாங்க. கனி வந்து இது அவங்களுக்கான பாப்பா பத்தி பாட்டு பாடின மாதிரி ஒரு விஷயத்தை தூக்கி வச்சிருக்காங்க. அந்த விஷயம் வீட்டுக்கு அவ்வளவு பெரிய பஞ்சாயத்தா மாறி இருக்கு. அது ஒன் அவர் எபிசோட்ல கூட வந்திருக்கு. அந்த விஷயத்த நீங்க அட்ரஸ் பண்ணீங்களா இல்லையா? ஏன்னா நேத்து எபிசோடு ஷூட் பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த விஷயத்த அட்ரஸ் பண்ணாங்க, அந்த விஷயத்த சாண்ட்ரா எழுப்பி கேட்டாங்க, சாண்ட்ரா அதுக்கு ப்ராப்பரா ஆன்சர் கொடுக்கல, ஒரு மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருந்தாங்க, அவங்க கிட்ட ஆன்சர் இல்லைன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணவங்க சொல்றாங்க. ஆனா எபிசோட்ல பார்த்தா அந்த மாதிரி விஷயம் இல்ல. எபிசோட்ல ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளியரா தெரிஞ்சிச்சு. என்னன்னா, சாண்ட்ரா கிட்ட ரொம்ப நேரம் சேதனை பேசியிருக்காரு. ஏன்னா ஓப்பனா ஒரு இடத்துல சொல்லுவாரு, ரெண்டு மணி நேரமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், எதுக்குமே ஆன்சர் வர மாட்டேங்குன்னு சொல்லி சேதனை சொன்னார். அப்ப எங்க அந்த விஷயம்? அந்த விஷயத்தெல்லாம் எங்க? அந்த விஷயத்தெல்லாம் நீங்க காமிக்காம, ஒருவேளை நீங்க நீங்க திட்டினே வச்சுக்கலாமே, ஒருவேளை நீங்க திட்டிட்டீங்க, அந்த விஷயத்தெல்லாம் காமிக்காம ஒன் ஹவர் எபிசோட்ல எதுக்கு நீங்க கானா வினோத்தை இவ்வளவு டவுன் பண்ணி காமிக்கிறீங்க? அந்த பெட்டி மேட்டர் எடுத்து இவ்வளவு பேசுறீங்கல்ல, அந்த பெட்டி மேட்டர் எடுத்து இந்த வீடு வந்து உங்க வீடு கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க உங்களை உங்க வீட்டு கெஸ்ட் கிடையாது, அவங்க எப்ப சாப்பிடணும் எப்ப வந்து வேலை செய்யணும்னு சொல்லி நீங்க சொல்லக்கூடாது, அது அவங்களுக்கான விருப்பம்னு சொல்லி பேசுறீங்களா? அதே மாதிரி அங்க ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அந்த டாஸ்க்ல எல்லாரும் பாட்டு பாடினாங்க. அவன் இஷ்டத்துக்கு ஏகப்பட்ட பாட்டு பாடினா அந்த பீடெல்லாம் கலர் கலரா பாட்டு பாடுச்சு. அப்போ அந்த இடத்துல சாண்ட்ரா அப்படிங்கிற நபர் வந்து கனி அப்படிங்கிற நபர் மேல ஃபேக்கா ஒரு அக்யூசேஷனை தூக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு பிரச்சனையா வெடிச்சிருக்கு. அப்ப அந்த டாபிக் எடுத்து நீங்க பேசியிருக்கமா இல்லையா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், அந்த டாபிக் எடுத்து நீங்க பேசியிருக்கணுமா இல்லையா? கண்டிப்பா பேசியிருக்கணும்ல. அது எங்கெங்க அது எங்கெங்க அதை காணுமேங்க. வீட்டுக்கு அவ்வளவு விஷயங்கள் பண்ணிருக்காங்க. முதல் ப்ரோமோல என்னங்க சொன்னீங்க? முதல் ப்ரோமோல என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள ஆ உன்னா ஏதாவது டிராமா போட்டுட்டு இருக்காங்க, ஆ உன்னா அழுதுகிட்டே இருக்காங்க, ஆ உன்னா ரியாக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தேவையில்லாத விஷயத்துக்குலாம் நிறைய பண்றாங்க, இதுக்கு இதுவா, இதுக்கு இவ்வளவா, அதுக்கு அவ்வளவான்னு சொல்லிட்டு பண்றாங்கன்னு சொல்லிட்டு முதல் ப்ரோமோல அவ்வளவு பேசுனீங்களா? எபிசோட்ல எங்கங்க? எபிசோட்ல எங்க நீங்க நீங்க சாண்ட்ராவை அட்ரஸ் பண்ண மாதிரியே இல்ல. சும்மா சாண்ட்ரா வெளிப்போட்டு எதுக்கு பண்ணீங்க? ஓ அதுக்கு பண்ணீங்க, சரி ஆன்சர் மட்டும் கொடுங்க, இதான் கொஸ்டினா, சொல்லுங்க சொல்லுங்க, ஆ இதுதான் பண்ணீங்களா, என்ன சாண்ட்ரா நீங்கன்னு சொல்லி சும்மா பேசி உட்கார வச்சுட்டு இருக்கீங்க. நீங்க அடிச்ச மாதிரியே தெரியலையே. நீங்க நீங்க சொல்லுவீங்க, ஷூட் பண்ணவங்க இப்பவும் சொல்லுவீங்க ப்ரோ அவங்க அடிச்சாங்க அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் அழலாம் செஞ்சாங்க. ஒரு இடத்துல நான் கவனிச்சேன், ரெண்டு மணி நேரம் நின்று பேசியிருக்காங்க. எபிசோட்ல இல்லையேங்க, எபிசோட்ல இல்லையே. அந்த விஷயத்தெல்லாம் அப்படியே மறைச்சு அப்படியே காணாம ஆக்கிட்டு கானா வினோத்தை பிடிச்சி அடிச்சிருக்கீங்களே எதுக்கு? இப்போ full and full white wash bro, full and full சாண்ட்ராக்கு white wash பண்ணாச்சுன்னா, full and full சாண்ட்ராக்கான content மறைச்சு சாண்ட்ராக்கு ஒரு ஒயிட் வாஷ் போட்டாச்சு. என்ன ஒயிட் வாஷ்னா, சாண்ட்ரா நல்லவங்கப்பா, அவங்க இதுக்கு முன்னாடி தப்பு பண்ணாங்கப்பா, அந்த தப்பெல்லாம் நாங்க தட்டி கேட்டாச்சுப்பா, இதுக்கப்புறம் சாண்ட்ரா நல்லவங்க, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியாச்சு. நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல கூட பாத்துருக்கலாம், சாண்ட்ரா வந்து அவங்க மனம் திருந்தின மாதிரி திவ்யா கிட்ட போயிட்டு, திவ்யா நான் நிறைய தப்பு பண்ணிருக்கேன், பிரச்சனை வெளியே போனதுல இருந்தே நான் சரியில்லை பத்துக்கோ, நான் அரமெண்டல் ஆயிட்டேன், நான் என்ன பேசினேன் என்ன நடந்துக்கிட்டேன் எப்படி எனக்கே தெரியல பத்துக்கோ, நான் நிறைய வார்த்தைகள் விட்டுருக்கேன், எனக்கு எப்படி உங்ககிட்ட பேசுனே தெரியலன்னு சொல்லிட்டு இப்ப நல்லவங்க மோடுக்கு போயிட்டாங்க பாருங்க. அப்ப எவ்வளவு பக்கவா இவங்க ஸ்கிரிப்ட் கொண்டு போயிட்டு இருக்காங்க, எவ்வளவு பக்கவா ஸ்கிரிப்ட் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ சாண்ட்ரா நல்லவங்க, சாண்ட்ரா திருந்திட்டாங்க. அதாவது சார் இப்போ நான் பைத்தியம் இல்லை சார், பைத்தியம் எனக்கு தெரிஞ்சிடு சார், இப்போ நான் ரொம்ப தெளிவா தான் இருக்கேன் சார்னு ஒரு காமெடி வரும்ல, அதே மாதிரி தான் இருக்கு. இவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்களாம், அதை சாட்டர்டே சண்டே எபிசோட்ல மறைப்பாங்களாம், உடனே இவங்க நல்லவங்களாயிருவாங்களாம், உடனே நாங்க வந்து ஓகே சாண்ட்ரா நல்லவங்க திருந்திட்டாங்கன்னு சொல்லி சொல்லணுமா? அப்படிதான் நீங்க எதிர்பார்க்குறீங்க, அதான் நீங்க பண்ணி வச்சிருக்கீங்க. இதுல கானா வினோத்தை பிடிச்சி போட்டு அடிக்கிறாங்க. கானா வினோத் கேப்டன்சி சரியில்லை, வீடு சுத்தம் இல்ல, வேலை சரியா வாங்கல. ஏங்க ஒரு கேப்டனா வேலை சொல்ல மட்டும்தான் முடியும், மூக்கணாங்கயிறு போட்டு யாரும் இழுத்துட்டு வர முடியாது சரியா? இப்ப என்ன பாரு வந்து வேலை செய்யலன்னு சொல்லி தெரியுது, நீங்களே ஓப்பனா பேசுறீங்க. என்ன பாரு வாரம் வாரம் நீங்க எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க, என்ன கொடுத்தாலும் செய்ய மாட்டேங்க, உங்களை வச்சு என்னதான் செய்யன்னு சொல்லிட்டு பேசுறீங்க. நியாயப்படி நீங்க பாரு தானே பிடிச்சி அடிச்சிருக்கணும், நியாயப்படி பார்வை தானே பிடிச்சி அடிச்சிருக்கணும். நீங்க சொல்ல வேண்டியதானே, ஏமா வீட்டை விட்டு வெளியே போமா, வீட்டுக்குள்ள எதுவும் பண்ண மாட்டேன், எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஹோஸ்ட்டை மதிக்க மாட்டேன், பிக் பாஸை மதிக்க மாட்டேன், ரூல்ஸ் ஆச்சும் புண்ணாக்காச்சுன்னு சொல்லிட்டு எதையுமே இது பண்ணாம நீ சுத்திட்டு இருக்க, நான் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருக்க, வீட்டை விட்டு வெளியே போமான்னு சொல்லி உடச்சு பேச வேண்டியதுதானே. அங்க உடச்சு பேசின மாதிரி இல்லையங்க, அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு இவங்க ரெண்டு பேரும் தான் வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு. அதுல சாண்ட்ரா ஒரு கட்டத்துல ஓப்பனா சொல்றாங்க, இல்ல சார் நான் எனக்கு கொடுத்த வேலையை பார்த்தேன், பாரு தான் உங்களுக்கான வேலையை பார்க்கலன்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு அங்க அங்க ஒரு கிளியர் வே கிடைக்குது, பாரு வேலையை பார்க்கலன்னு சொல்லிட்டு. பாரு அடிக்காம சரி உட்காருங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கானா வினோத்தை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கீங்க. என்ன ட்ரை பண்றீங்க? ப்ளீஸ் அதையாச்சும் சொல்லுங்க, நீங்க என்ன ட்ரை பண்றீங்க? கானா வினோத் என்னதான் பண்ணணும்? அந்த மனுஷன் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் கொடுத்து பண்ணிட்டாரு. வேலையை சொல்ல மட்டும் தான் முடியும், அது வேலையை செய்ய வைக்கிறது கையை கையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்து இதை பெருக்காத பெருக்குன்னு செய்ய முடியாது, ஓகேவா? அதை செஞ்சு அது வேற மாதிரி போயிடும். இதுக்கு மேல கானா வினோத் என்ன பண்ணணும்? ஸோ கானா வினோத்தை நீங்க எப்படி டார்கெட் பண்ண நினைக்கிறீங்க? கானா வினோத் ரூடா இருக்காருன்னா நேற்று ஆதிரைக்கான டாபிக்லயுமே அது தேவையில்லாத ஆப்போசிட் ப்ரோ. ஏன் ப்ரோ வீட்டுக்குள்ள வச்சு ட்ரிம் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கே தெரியும். ஓகே, அங்க சார்ஜர் பாயிண்ட் இல்ல, அது உங்க மேல தானே தப்பு. அங்க சார்ஜர் பாயிண்ட் இல்லைன்னா அது உங்க மேல தப்புங்க. நீங்க ரெஸ்ட் ரூம்ல நீங்க தான் ஒரு சார்ஜர் பாயிண்ட் வச்சிருக்கணும். அதை வைக்காம வீட்டுக்குள்ள வச்சுட்டு அவங்க வீட்டுக்குள்ள ட்ரிம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை எப்படி நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க? அப்ப அன்னைக்கு ஆதிரை அவர்கள் வீட்டுக்குள்ள வரும்போது ஆதிரை வீட்டுக்குள்ள என்ன சொன்னாங்க? இப்படி ட்ரிம் பண்ணாதீங்க சாண்ட்ரா, நீங்க இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி பேசுனாங்கல்ல பேசினாங்கல்ல அந்த டைம்ல பேசின அதே ஆதிரை தானே இன்னைக்கு உட்காந்து ட்ரிம் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன முடினாலும் பறக்கத்தானே செய்யும். கீழே டவல் விரிச்சா எல்லாமே கீழே தான் போய் விழுமா? விழாதுங்க. அது ஒரு ஏசி ரூம்ங்க, கண்டிப்பா அப்படி பறக்குங்க. சின்ன சின்ன முடி அப்படிங்குமா பறக்கும், பேபி ஹேர்லாம் அப்படி அசால்ட்டா பறக்கும். அதை மீன் பண்ணி தானே வினோத் பேசினாரு. அதுக்குள்ள பிடிச்சு போட்டு இந்த அடி அடிச்சா. இதுல இன்னொரு விஷயத்த பெருசா மறைச்சிருக்காங்க. இங்க ஆதிரை ட்ரிம் பண்ண மட்டும் தானே ஆரம்பிச்சாங்க. அந்த பக்கம் சாண்ட்ரா டீலர்ஸ் ரூம்ல உட்காந்து பெட்ல உட்காந்து தேய்ச்சிட்டு இருந்தாங்க. பெட்ல உட்காந்து ட்ருன்னு காலு கையின்னு ஃபுல்லா தேய்ச்சி எடுத்தாங்க. அதை எபிசோட்ல காமிக்கவே இல்லை, அதை அப்படியே விட்டாச்சு. ஏன்னா ஒயிட் வாஷ் பண்ணும்ல, ஒரு ஒரு வெள்ளை பெயிண்ட் அடிச்சதானே சரிப்பட்டு வரும். அதனால சாண்ட்ராவை காமிக்கவும் இல்ல, சாண்ட்ராவை அந்த டாபிக்ல எடுத்துட்டும் வரல எடுத்துட்டும் வரல. அப்ப இது இது இப்ப புரியல ப்ரோ. கானா வினோத்தை அடிக்கணும்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்தை எடுத்து வச்சு ஆதிரைக்கு சப்போர்ட் பண்ணி ஆதிரை சொல்ல வந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா? என்ன புரிஞ்சா இல்லையா? என்ன புரிஞ்சுக்கணும்? என்ன புரிஞ்சுக்கணும்? சின்ன சின்ன முடி இருந்தா வீட்டுக்குள்ள உட்காந்து ட்ரிம் பண்ணலாமா? அப்ப அப்படி அப்படி அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்களா? அப்ப இப்ப கானா வினோத்துக்கு சின்ன சின்ன முடி தான் இருக்கு. அவர் இந்த மாதிரி டவலை கீழே விரிச்சிட்டு உட்கார்ந்து ட்ருன்னு தேய்ச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? இல்ல அந்த பொண்ணுங்க தான் சும்மா இருந்திருப்பாங்களா? ஆதிரை சும்மா இருந்திருப்பாங்களா? இருந்திருக்க மாட்டாங்கல்ல. என்ன அண்ணே கானா வினோத் அண்ணே இங்க ஏன்னா இப்படி வந்து பண்றேன்னு சொல்லி தானே கேட்டிருப்பாங்க. அது என்ன பெரிய முடினா ஒண்ணு சின்ன முடினா ஒண்ணா? முடினா முடிதானேங்க. என்னங்க உங்க கான்செப்ட் சுத்தமா தெரியலங்க.
சுத்தமா தெரியல. இது தே- தேவையில்லாத அட்டாக் ப்ரோ, தேவையில்லாத அட்டாக். எல்லா எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டு ஏதோ கானா வினோத்தை அடிக்கணும்னு அடிச்சிட்டு இருக்காங்க. பட் இங்கே நான் ஒரு விஷயத்த பாசிட்டிவா பார்த்துட்டு இருக்கேன், அது நடந்தா ஓகே. என்னன்னா எல்லா சீசன்லயும் இந்த மாதிரி அடி வாங்குற நபர் தான் கடைசியில கப்பை போய் தூக்குவாங்க. அதே மாதிரி மேபி இந்த நபர் கப்பு பக்கத்துல போவார் நான் நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மக்களும் அந்த நம்பிக்கையில இருக்காங்க. மக்கள் அவ்வளவு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க கானா வினோத்துக்கு. எனக்கு தெரிஞ்சு நேத்துக்கான எபிசோட் கானா வினோத்துக்கான ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்டா இருந்திருக்கும். உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு பயங்கரமான ஒயிட் வாஷிங்லாம் போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.